ஆனால் நாங்கள் இந்த ஊருக்கு சமைச்சிருக்கோம்னா அதுலேயும் வந்து அவர் எடுத்துக்கிறார் எப்படி புரியுதா அவங்களுக்கு நான் சொல்றதே முன்னுரிமை இப்போ அவங்க நம்மெல்லாம் சாப்பிடக்கூடாதே அவருக்கு கொடுத்துட்டு மீதி இருந்தால் சாப்பிட்ணும் அது என்ன பெயரு ஃபர்ஸ்ட்டு ப்ரிப்பரன்ஸ் ஆங்கிலத்தில் தமிழில் முன்னுரிமை விளங்க இதனால என்னென்ன பிரச்சனை இந்த பாரு பிரச்சனை இந்த பார் இந்த பாரு பிரச்சனை பார் இந்த பார் இந்த பார் படிக்கிறேன் பாரு முன்சிபாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த பார்த்துக்க தம்பி தங்கச்சி உனக்காதான்டா கத்திக்கிட்டு இருக்கேன் வேறு திருத்துடறா ரத்தம் வேறுவைய அவருக்கு ஓடுதுடா தொண்டை வரலுதுடா டேய் நெஞ்சு வெடிக்கிறா அந்த பார் கத்துறமாறா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு இடம் இடத்துல மூணே விழுக்காடு வைத்திருக்கிற அருந்ததிய மக்களுக்கு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இடம்டா வேலை வாய்ப்புல இத புறம் படிச்சா தலை சுத்தனால இடத்தி ஐம்பத்தி ரெண்டு இடம்

அவர் ஏதாவது வாய்க்கு வந்தது அடிச்சு விட்றான்னு சொல்லுவான் கல்லை எழுதுவா இதை கூட சொல்ல மாட்டான் அதனால தர நல்லா கிட்ட வச்சு எடுப்பா ஏ ஆறில் மிக பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரியில் பழனியில் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற கல்லூரிப்பா இந்த ஒரு வேலை வாய்ப்புப்பா ஏப்பா இளநிலை உதவியாளர் ஆதி திராவிடர் அருந்ததிப்பா அடுத்து பாருப்பா ஆய்வக உதவியாளர் ஆதி திராவிடர் அருந்ததிய பெண்ணுப்பா அதுக்கப்புறம் பதிவரை எழுத்தருப்பா ஆதி திராவிடர் பெண்ணுப்பா அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளர் ஆதி திராவிட பெண்ணுப்பா எப்போ இங்கே பாருப்பா இங்கே பாரு ஒரே ஒரு இடம் இதுல இதில் ஆதி தமிழர் அந்த ஆதி திராவிடர் எசிப்பா பறைய இருக்கு எனக்கு ஒரு இடம்ப்பா நாலு இடம் இருந்தது இருப்பா பதினஞ்சு விழுக்காடு வச்சிருக்கிற நான் ஒரு இடத்துல இருக்கேன் மூணு விழுக்காடு வச்சிருக்கிற அந்த மக்கள் நாலு இடத்துல இருக்காங்க அவங்களுக்கு போக இந்த பாருப்பா அடுத்து வாப்பா இங்கே பாருப்பா எப்பா திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்துல பாருப்பா ஒரு பிசி பா கெமிஸ்ட்ரி ஒரு சுவாலஜிப்பா எசி அருந்ததிப்பா ஒரு பயாலஜிப்பா பிசிப்பா மேக்மெடிக்குப்பா அதுக்கப்புறம் பாருப்பா கம்ப்யூட்டர் சயின்ஸு எஸ்சி அருந்தது இருப்பா ஃபிசிக்ஸு எசி அருந்தது இருப்பா அப்புறம் காமர்ஸு எசி அருந்தது இருப்பா தம்பி அஞ்சு இடத்துல நாலு இடம் அவங்க தான் பார்த்துருக்காங்க இங்கே பாருப்பா இன்னும் சொல்கிறேன் பாருப்பா அப்புறம் நீ கொஞ்சம் கேட்டுக்கப்பா எல்லாத்தையும் இப்போ இதெல்லாம் என்னன்னு தெரியுமாப்பா மொத்த சாப்பாடும் என்கிட்ட இருக்குதுப்பா நான் சாப்பிட்டு மிச்சம் இருந்தால் உனக்கு போடுவேன்ப்பா எச்சி கஞ்சி ஊற்று வாங்குகிறாப்பா இதாப்பா கதை இப்ப நான் என்ன சொல்றேன் இது எந்த வழியில் சமூக நீதி என்ன அருந்ததிய மக்களின் எண்ணிக்கை என்ன அவங்களுக்கு உரியதை கொடு ஆனால் எனக்கிட்ட இருந்து கொடுக்காத